السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على رسول الكريم أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم خلق الإنسان علمه البيان صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم المسلم المسلم من سلم المسلمون من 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 لسانه ويده. புகழும் புகழ்ச்சியும் அகில உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்களின் மீதும் தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், முக்கியமாக இந்த மஜ்லிஸில் அமைந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் தாலா மனிதர்களுக்கு ஏராளமான நியாமத்துகளை கொடுத்துருக்கிறான். பேசுறதுக்கு நாவை கொடுத்து வாயை கொடுத்துருக்கிறான், சுவாசிக்கிறதுக்கு மூக்கை கொடுத்துருக்கிறான், பார்ப்பதற்கு கண்ணை கொடுத்துருக்கிறான், வேலை செய்வதற்கு கைகளை கொடுத்துருக்கான், நடப்பதற்கு கால்களை கொடுத்துருக்கிறான். அல்லாஹ் தாலா இவ்வளோ மனிதர்களுக்கு எவ்வளோ நியாமத்தில் கொடுத்துருக்கான். அல்லாஹ் தாலா கொடுத்த நியாமத்திலே ரொம்ப கொஞ்சம் ரொம்ப டேஞ்சரஸான நியாமத்து என்னென்னா இந்த நாவு. இந்த நாவு இந்த நாவை பொறுத்து தான் உடலை இந்த உடல் உறுப்புகள் அமையும். இந்த காலையில் எழுந்திரிச்சோடனே உடல் உறுப்புகள்னா நாவிடத்தில் கேட்குமா, நாவே நீ இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்க, ஏன்னா நீ எல்லாத்தையும் பேசிட்டு போயிடுவ, இல்லை நாங்கள் தான் அடி வாங்குறோன்னு நாவெல்லாம் சொல்லிடு சொல்லிடுமா. ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இந்த நாவுடைய விபரீதத்தை நம்ம புரிஞ்சிருக்கணும். இப்போ ஒரு இது சொல்கிறேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வராங்க. வந்து கேட்கும் போது, யார் ரசூலல்லாஹ், எனக்கு மிகவும் பிரயோஜனம் பெறக்கூடிய ஒரு விஷயத்தை கற்றுத்தாருங்கன்னு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதுவும் சொல்லலை, அமைதியாக இருந்துக்கிட்டாங்க. அப்புறம் கையை கையை வந்து நா நாவை பிடிச்சி இழுத்து, இந்த இந்த நாவை நம்ம பேணிக்கிட்டோம், இந்த நாவை நம்ம பேணினோம்னா மிகவும் பிரயோஜனமானதுன்னு சொல்லாமல் சொல்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் நம்ம நாம நம்ம நாவை பேணிக்கிட்டோம்னா உலகத்தில் வெற்றி வெற்றி பெற்றுடலாம். நான் அப்புறம் வந்து திருவள்ளுவர் திருக்குறளில் கூறுகிறார், தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு.
இப்போ நம்ம ஒருத்தர் வந்து தீனால சு- தீ- தீனால சுட்டுனோம்னா அந்த புண்ணு ஆறிடும். இப்போ ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் வந்து நாவால் இந்த ஒரு வார்த்தையில தாக்கிட்டாருன்னா அது அவருடைய மனசில் போயிட்டு அப்படியே பயந்து அவர் வேதனைப்படுத்தும். அந்த வார்த்தை, அந்த அவர் பட்ட வேதனை தான் நம்ம சொர்க்கத்துக்கு போகக்கூடிய, சொர்க்கத்துக்கு போகிறத தடுக்கக்கூடிய ஒரு தடையாக இருக்கும். ம் தடையாக இருக்கும். இப்போ அல்லாஹையும் அல்லாஹையும் இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல்லாஹையும் கியாமத்து நாளையும் யார் ஈமான் கொண்டு யாம் யார் ஈமான் கொண்டு இருக்கிறாரோ அவர்கள் அதிகமாக பேச மாட்டார்கள். பே பேசினால் ந- நல்லதே தான் பேசுவார்கள், இல்லைன்னா மௌனம் காத்துக்கிடுவாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கோம்ல, மேதாவி அறிவாளிகள்லாம் அதிகமாக பேச மாட்டாங்க, அமைதியாக தான் இருப்பாங்க. அதை தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, யாரிட எவரிடத்தில் பேச்சு கம்மியாக இருக்கிறதோ அவரிடத்தில் அறிவு அதிகமாக இருக்கும். எவரிடத்தில் அறிவு க பேச்சு அதிகமாக இருக்குமோ அவரிடத்தில் அறிவு கம்மியாக இருக்கும்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க. அதனால் நம் அனைவருக்கும் நாம் அனைவரும் வாழக்கூடிய நாட்களில் வாழக்கூடிய நாட்களில் நாவடக்கத்துடன் வாழக்கூடிய நற்பாகியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.